2 வாரம் முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட நிகழ்ச்சினா அது bigg boss தான். ஆர்த்தி, ஓவியா, ஜூலி இவங்க 3 பேரும் போனதால் நிகழ்ச்சியோட டிஆர்பி பெருமளவு குறைஞ்சிருச்சு. இதனால் ஓவியாவை மீண்டும் bigg boss வீட்டுக்குள்ளே கொண்டு வர பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்கிறாங்க. அதுக்காக அவங்க கேட்குற பணத்தை அள்ளி கொடுக்க விஜய் டிவி தயாராக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க bigg boss வீட்டில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு 2 லட்சம் வாங்கினாங்க. இந்த நிலையில தான் ஓவியா ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, ஓவியா bigg boss வீட்டில் ஏற்பட்ட மன அழுத்தத்தில் இருந்து இன்னும் முழுமையாக வெளியே வரலை. அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை மன அமைதி தான். அதுக்காக சில தெரப்பிகளும் எடுத்திருக்காரு. இந்த நிலையில ஓவியா bigg boss நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்கன்ற தகவல் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது ஓவியா ஆர்மியை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.